வணக்கம் நண்பர்களே, இனிய ஆடி பெருக்கு நல்வாழ்த்துக்கள். உங்கள் இல்லங்களில் மன நிறைவும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் வளர வாழ்த்துக்கள். சரி, நேற்று எபிசோடு நல்லாவே போச்சு. நிறைய பேர் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு, நிறைய ஹார்ட்டி அனுப்பிச்சிருந்தீங்க. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. இதே போல் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி தோழர்களே. நேற்று எபிசோடில் என்ன கேள்வி கேட்கப்பட்டிருந்தேன்னா, லக்ஷ்மி வந்து தமிழ் செல்வியை பார்த்து என்ன சொன்னாங்கன்னு கேட்டேன். ஒன்றும் தெரியாத பாப்பா நைட்டு போட்டாலா தாப்பா, இதான் சரியான பதில். இதுக்கு சரியான பதிலை சொன்ன அந்த மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? சுனில், நஸ்ரீன் அண்ட் அஸ்வினி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. நேற்று நான் சொன்னதுக்கப்புறம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க, அதுவும் ரொம்ப சந்தோஷம். இதே போல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, இப்போ நம்ம எபிசோட்குள்ளே போகலாம். எபிசோடு கவனமாக ஃபுல்லாக பாருங்க. கடைசியாக கேட்க போகிற கேள்விக்கு பதில சொல்லுங்க. நீங்கள் நாளைக்கு நம்ம கிராமத்து காதலுக்கு வரலாம். சரி வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே வாங்க போகலாம்.
டேய் பாண்டி, அந்த புள்ள தமிழ் அழுதுகிட்டே இருக்குடா, நீ என்னடா இப்படி வந்து நிக்கிற? டேய் சுனிலு, என்ன என்னடா பண்ண சொல்ற? டேய் பாண்டி, பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்ன செய்யுதுன்னு என்ன கேக்குறியா? எதுக்குடா அந்த புள்ள கழுத்துல தாலி கட்டுன? உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? இதனால பாரு எவ்வளவு பிரச்சனை, பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு. டேய் சுனிலு, நான் ஜோதி கழுத்துல தான்டா தாலி கட்டணும்னு நினைச்சு இங்க வந்தேன் எங்க அம்மா அப்பாக்காக. ஆனா தமிழ் செல்வியை பார்த்ததுக்கு அப்புறம் என்னால முடியலடா. அவ பாவுண்டா, என்ன நினைச்சு எவ்வளவு ஏங்குறா தெரியுமா? நீ எவ்வளவு சொல்லியிருக்க, அவ என் மேல உசுரே வச்சிருக்கான்னு. நான் எப்படிடா துரோகம் பண்றது, நீயே சொல்லு. டேய் பாண்டி, நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுதுடா. ஆனா நீ தான் எல்லாத்தையும் மறந்துட்டியே. நீ நினைவுல இருந்தா கூட சரி சொல்லி கல்யாணம் பண்ணலாம். நீ எல்லாத்தையும் மறந்துட்ட. நாங்க சொன்ன விஷயத்த வச்சுதான் நீ ஏன் தாலி கட்டியிருக்க. இது நியாயமா சொல்லு? இப்போ பாரு, தமிழ் செல்வி குடும்பத்துல எல்லாரும் தமிழ் செல்வியை விட்டுட்டு போயிட்டாங்க. உங்க குடும்பத்திலயும் சேர்க்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ என்ன பண்ண போறீங்க? அந்த புள்ள அழுதுகிட்டே இருக்கு. சுனில, நீயாவது என்ன புரிஞ்சுக்கடா. என் மனசாட்சிக்கு தமிழ் செல்வி தான் பிடிச்சிருக்குடா. என் மூளைக்கு தெரியல, ஏன்னா என் மனசுக்கு தெரியுதுடா. ஐயோ, உங்களுக்குலாம் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் தமிழ் செல்வியை காதலிச்சது எனக்கு ஞாபகம் இல்லைதான். ஆனா தமிழ் செல்வியை விட்டு பிரிய எனக்கு மனசு வரமாட்டேதுடா. பாண்டி, ஐயோ இப்படி பண்ணிட்டியேடா. இப்ப என்ன செய்யறதுனே ஒன்றும் புரியல. உங்க அப்பா அம்மாவும் விட்டுட்டு போயிட்டாங்களே, இப்ப என்ன செய்ய போற? அடுத்தது ஏதாவது பண்ணி தானே ஆகணும். அந்த பிள்ளை இவ்வளவு நேரம் கோயிலே உட்காந்துருக்கும். ஏதாவது பண்ணு, போய் சமாதானம் பண்ணுடா. நான் போய் எப்படிடா சமாதானம் பண்றது? அட பாவி, நீ தானே தாலி கட்டின, போடா முதல்ல. நான் பழைய பாண்டியா இருந்தா கூட என் கூட பேசுவா. இப்ப நான் என்ன செய்யறதுனே தெரியல. அவ கண்ணுக்கு இப்ப நான் புது பாண்டிடா. என்ன தச்சு பேசுறது, என்ன சொல்றதுன்னு தெரியல. அதெல்லாம் தெரியாது, ஏதாவது பேசி சமாதானப்படுத்து. போ போ. சரிடா, இரு போறேன்.
பேசுடா பேசு. இருடா இரு. தமிழ்செல்வி, தமிழ்செல்வி, ஐயோ தமிழ்செல்வி அழாத தமிழ்செல்வி. ஏய் அவ எதுவும் பேச மாட்டாடா. இரு இரு நான் வரேன். தமிழ்செல்வி, தமிழ்செல்வி அழாதம்மா.
சுனில் அண்ணா, நான் என்ன தப்பு பண்ணனே? எனக்கு ஏன்னா இப்படி எல்லாம் நடக்குது?
நீ ஒன்னும் பண்ணலம்மா. என்னம்மா செய்ய சொல்ற? எல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. பின்ன அதே பேசிட்டு இருந்தா என்னம்மா நடக்க போகுது? நீ அழுறத நிறுத்து, அடுத்தது என்ன நடக்கலான்னு பாப்போம்.
இல்லண்ணா, நான் இப்ப எங்க ஆத்தா அப்பாக்காக தான் இருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு. என் கல்யாணம் நின்றப்ப அவ்வளவு அவமானப்பட்டாங்க. எனக்காக தான் அவங்க உயிரோட இருந்தாங்க. இப்ப என்ன வேணான்னு வெறுத்துட்டு போயிட்டாங்க.
தமிழ் தமிழ் அழுவாத தமிழ் செல்வி, ப்ளீஸ். நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு. அம்மாடி தமிழ் செல்வி, அவன் ஏதோ பண்ணிட்டான், நீயும் தானம்மா அவனை காதலிச்ச, இப்ப ஏமா அதே நினைச்சு வருத்த பார்த்துட்டு இருக்க?
அண்ணா, நான் காதலிச்சேன்னா காதலிச்சேன்னா நான் ஒத்துக்கிறேன். ஆனா இப்ப நான் எல்லாத்தையும் மறக்க ஆரம்பிச்சிட்டேன். அவருக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சிட்டு இருக்க வேண்டியதானே? அவங்க குடும்பத்தோட நிம்மதியா. இப்ப என்னால எதுக்கு அவரும் கஷ்டப்படணும் சொல்லுங்க? இப்ப என்னால தானே அவங்க அம்மா அப்பா விட்டுட்டு போயிட்டாங்க. எனக்கும் யாரும் இல்ல, நான் இப்ப அனாதை ஆயிட்டேன்.
தமிழ் செல்வி ஏன் அப்படிலாம் பேசுற? அதான் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்க மாட்டேனா? அம்மாடி தமிழ், அதான் பாண்டி சொல்றானம்மா, உனக்கு பாண்டினா உசுருன்னு எங்களுக்கு தெரியும். அப்புறம் ஏம்மா இப்படி பண்ற? முடிஞ்சிருச்சு விடுமா, பாத்துக்கலாம். அவங்களாம் உங்களை ஏத்துக்காம எங்க போயிட போறாங்க?
அண்ணா, நான் எவ்வளவோ தப்பு பண்ணாலும் எங்க ஆத்தா என்ன திட்டு அடிக்கும். ஆனா எங்க அப்பா ஒரு சொல்லு கூட என்ன சொன்னதில்ல. ஆனா இன்னைக்கு என்ன பொண்ணே இல்லைன்ட்டு போயிட்டாரு. எனக்கு அதான தாங்க முடியல.
புரியுது தமிழ் செல்வி, வேற வழி இல்லை. உன் கழுத்துல பாண்டி கட்டிட்டான் தாலிய. இப்ப பாண்டி மட்டும் என்ன கெட்டவனா சொல்லு? உன்னை விரும்பினவன் தானே, நீயும் விரும்பினதானே, இப்ப அதனால என்னம்மா ஆயிடுச்சு?
ஐயோ அண்ணா, உங்களுக்கு புரியவே மாட்டுதே. என்னால அவரு ஏன் இப்படி வந்து நிக்கணும், நானும் ஏன் இப்படி நிக்கணும்? அவருக்கு இதெல்லாம் தேவையா? வேணாண்ணா வேணாண்ணா, போயிடுறேன், எங்கேயாவது போயிடுறேன்.
தமிழ்செல்வி, ஏன் தமிழ்செல்வி இப்படி பேசுற? நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன் தான், ஆனா இப்போ உன்னை பிடிச்சிருக்கு தமிழ்செல்வி. நான் உன்னை பிடிக்காம தாலி கட்டல, புரிஞ்சுக்கோ தமிழ்செல்வி, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, என்ன இப்படி கொல்லாத. அம்மா அம்மா, அவனும் பாவமா, உடம்பு சரியில்லாதம்மா, இப்படிலாம் பண்ணாதம்மா.
அண்ணா, என்னால யாரும் கஷ்டப்பட வேணாம். என்னை விட்டுட்டு போனா அவர் அவங்க வீட்டுல ஏத்துப்பாங்க. அவரை போக சொல்லுங்க.
தமிழ்செல்வி, நான் மத்த ஆளுங்க மாதிரி பொம்பளைங்களை ஏமாத்துறவன் கிடையாது. உன்னை நான் மனசுல நினைச்சது கூட எனக்கு ஞாபகம் இல்லதான். ஆனா சுனில் மத்தவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும் நீ நானும் காதலிச்சோன்னு. அதுல இருந்து எனக்கு மனசு உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. எனக்கே தெரியாம நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கேன்னு. நான் வேணா உன்னை மறந்துருக்கலாம், ஆனா நீ தினம் தினம் என்ன நினைச்சிட்டு தானே இருந்திருப்ப. அப்போ உனக்கு எப்படி மனசு நோகி இருக்கும்? இந்த காலத்துல காதலிக்கிறது வேணா டைம் பாஸா இருக்கலாம், ஆனா எனக்கு அப்படி கிடையாது சரியா? நான் ஒரு பொண்ணை மனசார நினைச்சிருக்கேன்னு தெரிஞ்சாவே அவ கழுத்துல தாலி கட்ட துணிஞ்சிட்டேன். அப்படிதான் என் முடிவு இதுதான். இனிமே வாழ்ந்தாலும் செத்தாலும் உன் கூட தான், ஏத்துக்கிறாங்களோ ஏத்துக்கலையோ, நீ என்ன நம்புறேன்னா என் கூட வா, அப்படிதான் சொல்லுவேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, என் குடும்பம் இப்படி சீரழிஞ்சிருச்சே. நான் பெத்த அம்மாவை இப்படி அனாதை மாதிரி நிக்கிறாளே.
ஏ லதா, சித்த வாய மூடுறியா? ரோட்ல ஏன் புலம்பிட்டு வந்து என் மானத்தை வாங்குறியோ?
ஏங்க பாவுங்க அந்த புள்ள, அவளுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க.
வாய மூடு. ஒண்ணுமே தெரியாது தெரியாதுன்னு சொல்லிதான் இப்ப காதல் வரைக்கும் வந்து கல்யாணமும் பண்ணிக்கிட்டா. அவ மேல நான் எம்பிட்டு பாசம் வச்சிருந்தேன், எல்லாம் போச்சுல.
ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? தமிழ் அப்படிலாம் கிடையாதுங்க. ஏதோ நடந்தது நடந்துச்சுங்க. அவ வேணும்னேலாம் போய் கல்யாணம் பண்ணிக்கலங்க.
உன் மவளுக்கு நீ சப்போர்ட் வாங்காத, இனிமே அவ எனக்கு மவ கிடையாது அப்படிதான் சொல்லுவேன். வாயை மூடிட்டு வா. ஏண்டி அந்த பண்ணையார் எம்பிட்டு பெரிய ஆளு, அவரு அவரு என்னை எவ்வளவு கேவலமா நினைச்சிட்டாரு. அது இல்லாம அந்த பண்ணையாரோட தங்கச்சி என்ன வார்த்தை சொன்னாங்க கேட்டில? பணத்துக்காக நம்ம தான் நம்ம பிள்ளைய அமுச்சிருக்கோம்னு சொல்றாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையாடி?
ஏங்க இருக்கிறவங்க ஆயிரம் பேசுவாங்கங்க, நம்ம பிள்ளைய பத்தி நமக்கு தெரியாதாங்க, பாவுங்க.
அடியே லதா, இப்ப என்ன பண்ண சொல்ற? என்ன பண்ண சொல்ற? அவளை கூட்டிட்டு வந்து மருமகனுக்கும் அவளுக்கும் சோறாக்கி போட்டு விருந்து வைக்க சொல்றியா? சொல்லு.
ஏங்க நான் சொல்ல வர்றதை கேளுங்கங்க.
நான் மட்டும் இப்ப அவளை ஏத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோவேன், இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் என் மூஞ்சில காரி துப்புவாங்க. நான் தான் அவளை அமுச்சு விட்டேன்னு நினைப்பாங்கடி. இதெல்லாம் எனக்கு தேவையா? அவ எப்படியோ போட்டும், என்னமா பண்ணட்டும், எனக்கு தேவையில்லை. ஒண்ணு எனக்கு பொண்டாட்டியா இருக்கிறதா இருந்தா என் பின்னாடி வா, உன் பிள்ளைக்கு அம்மாவா இருக்கணும்னா அப்படியே போயிரு.
ஐயோ இவரு கூட புரிஞ்சுக்காம போறாரே.
இப்ப வர போறியா இல்லையா?
ஏங்க ஏங்க நில்லுங்கங்க, தலைய சுத்துது,
இல்ல லதா, லதா என்னாச்சு? இல்ல லதா என்னாச்சு?
மயக்கமா வருதுங்க.
இல்ல லதா, லதா எந்திரி. ஐயோ என்னாச்சுன்னு தெரியல இவளுக்கு. யாராவது இருக்கீங்களா? ஐயோ யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? வாங்களே. லதா, லதா எந்திரி லதா.
ஐயோ அல்லா, அங்கிள் என்னாச்சு அங்கிள்? ஐயோ என்னாச்சு உங்களுக்கு?
அம்மாடி அழுதுகிட்டே இருந்தா திடீர்னு மயக்கம் போட்டாமா. தண்ணி இருந்தா கொஞ்சம் கொடுங்கம்மா.
ஆ இருக்கு அங்கிள், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இந்தாங்க அங்கிள், இந்தாங்க, இத உங்க மூஞ்சில தெளிங்க.
ஆ சரிம்மா. லதா, லதா, லதா கண்ணை திற லதா, எந்திரி லதா.
அங்கிள் உங்க வாயில கொஞ்சம் ஊத்துங்க தண்ணிய. ம் ம் ம்
லதா எந்திரி லதா, கண்ணை திறந்து பாரு லதா. லதா உனக்கு ஒண்ணும் இல்லைல்ல? ஒண்ணும் இல்லைல்ல?
ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் இல்ல. அல்லா
அம்மாடி இந்தாம்மா.
அங்கிள், நீங்க தமிழ் செல்வியோட அப்பா அம்மா தானே? ஆமாமா. என்ன ஞாபகம் இல்லையா? நான் தான் நஸ்ரின், தமிழ் செல்வியோட ஃப்ரெண்டு. தமிழ் செல்வி நானும் ஒண்ணா படிச்சோம்ல. ஆமாமா ஞாபகம் இருக்கு நஸ்ரின். என்னாச்சு ஆண்டி, ஏன் மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க? ஏன் என்னாச்சு? ஒண்ணும் இல்லம்மா நஸ்ரின், காலையில இருந்து சாப்பிடாம வந்துட்டேனா அதான் மயக்கம் வந்துச்சு, வேற ஒண்ணும் இல்ல. என்ன ஆண்டி, ஏன் ஆண்டி சாப்பிடாம வரீங்க?
தமிழ் செல்வி உங்க மேல உசுரே வச்சிருப்பாளே, எப்ப கேட்டாலும் ஆத்தா அப்பா தான் சொல்லுவா. இப்படிலாம் பார்த்தானா அவ சங்கடப்படுவா. சாப்பிடுங்க ஆண்டி, சாப்பிடாமலாம் வெளியே வராதீங்க. சரி ஆண்டி, அப்ப நான் வரேன். நான் தமிழ் செல்வியை கேட்டேன்னு சொல்லுங்க. ஆ சரி நஸ்ரின். ஏங்க பாத்தீங்களா இந்த பிள்ளை நஸ்ரின் என்ன சொல்லுச்சுன்னு நம்ம தமிழ் செல்வியை பத்தி? தமிழ் நம்ம மேல உயிரே வச்சிருக்காங்க. இந்த பிள்ளைக்கு மட்டும் இல்ல ஊருக்கே தெரியும். இப்ப நம்மள விட்டு எப்படிங்க இருப்பா?
லதா, இருக்கிற கடுப்புக்கு அடிச்சிருவேன். ஏதோ உனக்கு உடம்பு சரியில்லாம இருக்குன்னு பேசாம இருக்கேன். ஒழுங்கா எந்திரிச்சு வீட்டுக்கு வா, முதல்ல சாப்பிடு. இனிமே நம்ம உடம்பு நம்ம தான் பாத்துக்கணும், நமக்குன்னு யாரும் கிடையாது. வா, அதான் உனக்கு நான் இருக்கேன்ல, நான் வேணாம்னா சொல்லி போயிடுறேன்.
ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க?
அப்ப ஒழுங்கா வா. அடி மொட்டச்சி, ஏண்டி இப்ப அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு இருக்க?
வயிறு எரியுதியா, வயிறு எரியுது.
வயிறு எரிஞ்சா தண்ணி இல்ல மோர் குடி.
யோ யோ யோ, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? இருக்கிற கோவத்துக்கு உன் சொட்ட மண்டையில தீ வச்சு விடுவேன் பாத்துக்க.
ஏண்டி இப்ப நான் என்ன சொல்லிவிட்டேன்னு இப்படி பேசுற? உன் வயிறு எரியுதுன்னு சொன்னேன், அதான் சொன்னேன்.
யோ சொட்ட, உன் மண்டையில தான் முடியலன்னு பார்த்தா உள்ளேயும் ஒண்ணும் இல்ல. எனக்கு வயிறு எதுன்னு சொன்னது உன் அக்கா மாவளை பத்தி நினைச்சு.
தமிழையா அவளுக்கு நீ நினைக்கிற?
யோ அந்த குட்டச்சி பாத்தியாயா எவ்வளவு பெரிய ஆளுன்னு? நம்ம மவனை கழட்டி விட்டு புளியங்கொம்ப புடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டால வயிறு தெரிச்சலா இருக்கு. அம்புட்டு சொத்துக்கும் அவ ஒரே மருமகளா ஆயிட்டா.
அடியை பொன்வண்டு, அது அவ கல்யாணம் பண்ணிருக்கா, அதனால உனக்கு என்னடி?
யோ அறிவு கட்டவனே, உனக்கு புரியலையா நம்ம மவனை எதுக்கு வேணா வேணான்னு சொன்னான்னு? அவனை வளைச்சு போட்டு சொத்தெல்லாம் அமுக்கிறதுக்கு தானே உங்க அக்காவும் உங்க அக்கா மாவளும் திட்டம் போட்டிருக்காங்க.
பொன்வண்டு, எங்க அக்காவெல்லாம் அப்படி சொல்லாதடி. எங்க அக்காக்கெல்லாம் அந்த எண்ணம்லாம் கிடையாதுடி, பணம் காசு ஆசைலாம் கிடையாது.
ஆமா ஆமா, ஆசை இல்லாமையா இப்படி இருக்காளுக? நீ வேற நல்லா புடிச்சிட்டாளுகளே. இந்த ஊர்லயே அவருதான் பணக்காரரு பண்ணையாரு, அவர் குடும்பத்துக்கே மருமகள் ஆயிட்டாலே. எரிச்சலா வருதுடி, எனக்கு எரிச்சலா வருது. நானும் தான் ஒண்ணு பெத்து வச்சிருக்கேன் லட்சணத்துல. போய் போய் ஒரு அனாதை எவனே தெரியல, பத்து பைசாக்கு பிரோஜனம் இல்ல, அவளை போய் கூட்டிட்டு வந்திருக்கான். சீ.
பொன்வண்டு, இப்படிலாம் பேசாதடி. நம்ம வீட்டுக்கும் மருமக வந்துட்டா, அவ காதுல விழுந்தா அவ சங்கடப்பட மாட்டாளா?
ஆமா ஆமா, உண்மையை தானே சொல்றேன். அவ பெரிய மகாராணி, அவ காதுல கேட்டு சங்கடப்பட போறா. அவளே ஒண்ணுத்துக்கு லாய்க்காத வெத்து வேட்டு. இருந்தாலும் உங்க அக்கா மாதிரி சாமர்த்தியமா இருக்கணியா. பாத்தியில மவளை பண்ணையார் வீட்டுக்கு வேலைக்கு அமுச்சு அமுச்சு கடைசியில ஒரேடியா மருமகளை ஆக்கிட்டா.
பொன்வண்டு, தப்பா பேசாதடி. யார் யாருக்கு யாருன்னு எழுதி வச்சிருக்கோ அதுபடிதான் நடக்கும். நடந்தது நடந்துச்சு, இனிமே யார் நினைச்சாலும் மாத்த முடியாது.
யோ மாமோ, என்ன சொன்ன?
நடந்தது நடந்துச்சு, இனிமே யார் நினைச்சாலும் மாத்த முடியாதுன்னு சொன்னேன்.
என்னது மாத்த முடியாதா? மாத்தி காட்டுறேன், மாத்தி காட்டுறேன், நான் மாத்தி காட்டுறேன். என் மாமனுக்கு மட்டும் ஊர் பேர் தெரியாத அனாதைய கட்டி வச்சிங்கல்ல. இருக்கு இருக்கு. அம்மாடி மருமகளே, மருமகளே, மருமகளே.
இவ என்ன திடீர்னு மருமகளை கூப்பிடுறா?
அத்தே சொல்லுங்க அத்தே, கூப்பிட்டீங்களா?
ஆமாண்டி மருமகளே, இன்னைக்கு ஆடி பெருக்கு.
அப்படியா அத்தே? சரி இருங்க, நான் போய் தொடப்பத்தை எடுத்துட்டு வந்துடுறேன்.
அடியே அடியே, எங்கடி போற?
நீங்க தானே தே ஏதோ பெருக்க சொன்னீங்க.
ஐயோ ராமா, இவளை வச்சுக்கிட்டு. அம்மாடி மருமகளே, பெருக்கெல்லாம் சொல்லல, இன்னைக்கு ஆடி பெருக்கு அப்படின்னா ஆடி பதினெட்டு.
அப்படியா தே? சரிங்க தே, சொல்லுங்க தே.
ஆமா, இன்னைக்கு புதுசா கல்யாணம் ஆனவங்க எல்லாரும் சாமிக்கு சாமி கும்பிட்டா ரொம்ப நல்லது. அது புது ஜோடி சாமி கும்பிடணும்.
அப்படியா தே, கும்பலா தே.
மருமகளே, வீட்டுல இல்ல, எல்லாரும் ஆத்துக்கு போய் சாமி கும்பிடணும். அங்கதான் பூ பழம்லாம் வச்சு சாமி கும்பிட்டு தண்ணியை தொட்டு கும்பிட்டு வரணும். அதுவும் சுமங்கலியா இருக்கவங்க கண்டிப்பா போகணும், சரியா? அப்ப சாயங்காலம் கிளம்பிரு, எல்லாரும் ஆத்துக்கு போலாம், என்ன?
ஆ சரிங்க தே, கண்டிப்பா.
மருமகளே, அப்படியே பட்டு புடவை கட்டிக்கடி, சரியா? இந்த ட்ரெஸ்ஸோட வராத.
ம் ம் இது எடுத்து கொடுத்து கிழிச்ச மாதிரி தான் பட்டு புடவை கட்டிடுவான். பட்டு புடவை. சரிங்க தே, கட்டிக்கிறேன்.
யோ, என்ன வாயை பார்த்துட்டு இருக்க? சாயங்காலம் சாமி கும்பிட போகணும்னு சொன்னேல, போய் இலை பொறி எல்லாம் வாங்கிட்டு வா, சரியா? வாழை அரிசி வாங்கிட்டு வா, அதான் முக்கியம். அரிசியில வெல்லம் போட்டு சாமிக்கு படைக்கணும்.
என்னது இது, ஒண்ணுமே புரியலையே. இவ ஏதோ அந்நியனா மாறிட்டாளா? இவ்வளவு நேரம் அந்நியன் மாதிரி கத்திக்கிட்டு இருந்தா இப்ப என்னமோ ரெமோ மாதிரி பேசுறா. ஒரு இளவும் புரியலையே. இவ கேரக்டரே புரிஞ்சுக்க முடியலப்பா.
எத்தனை ஜென்மம் எடுத்து வந்தாலும் என்ன உன்னால புரிஞ்சுக்க முடியாது, போ.
என்ன நம்ம மனசுக்குள்ள பேசுனது இவ்வளவு கேக்குது? அடியாத்தே.
அடையாத்தே, போய் இம்பிட்டு நேரம் ஆயிடுச்சே, என்ன ஏதுன்னு ஒரு செய்தியும் தெரியலையே. இன்னும் ராசியும் காணோம், லதாவையும் காணோம், காலையில போன தமிழ் செல்வியும் காணோமே, ஒண்ணும் விளங்கலையே. அட கருப்பா, நீ தான் தொலை நிக்கணும்டா. அட வந்துட்டீங்களா லதா, ராசு, வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தேன். என்ன ஆச்சு? ஏ லதா, என்னடி ஆச்சு? எங்கடி என் பேத்தி? டேய் ராசு, எம்பிட்டு நேரம் அந்த கிழவி கத்திக்கிட்டு கிடக்குறேன், எங்கடா என் பேத்தி? யாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டீங்களேடா, என்னடா ஆச்சு?
ஆத்தா, செத்த நேரம் சும்மா இருக்கியா? நொய் நொயின்னு பேசிட்டு இருக்காத. உன் பேத்தி வரமாட்டா, அவ செத்துட்டா.
ஐயோ, என்னடி சொல்றான் இவன்? தமிழ் செல்வி எங்கடி? என்னடி ஆச்சு சொல்லுடி நீயாது. அத்தை, என்னத்த சொல்றது அத்தை, அவன் நம்மள மோசம் பண்ணிட்டு போயிட்டா அத்தை. அடியே லதா, என்னடி சொல்ற? ஒண்ணும் புரியலடி. ஐயோ, என்னடி சொல்ற? விளக்கமா சொல்லுடி. வயிறெல்லாம் இருக்க கட்டுதுடி, என்னடி?
ஆத்தா, உனக்கு இன்னும் விளக்கமா சொல்லணுமா? அவ நம்மள ஏமாத்திட்டு இன்னொருத்தர கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா.
அட கருப்பா, என்னடா சொல்ற நீ? ஐயோ, அப்படிலாம் பண்ண மாட்டாளாடா. என்னடா ஆச்சு, தெளிவா சொல்லுடா. ஆமாத்த, அவளுக்கும் அந்த பண்ணையார் மாவன் பாண்டிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அடியே கூறு கட்டவளே, என்னடி சொல்ற? எனக்கு ஒண்ணுமே விளங்கலையடி. அவளுக்கு இவளுக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு? ஏதோ பொருளை கொடுக்க போறான்னு சொன்னேன்.
ஆமா ஆமா, நான் பண்ண தப்புதான். போய் பொருளை கொடுத்துட்டு வான்னு தான் சொன்னேன். கடைசியில அவளே கொடுத்துட்டா.
ராசு, நீ சொல்றதெல்லாம் நெசந்தானா? ஆமா ஆமா, அவர் சொல்றதெல்லாம் நெசந்தான்.
இவரும் இனிமே அவளுக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு அங்கே தலைவே முழுகிட்டு வந்துட்டாரு. ஐயோ, என்னென்னமோ சொல்றீங்களே, என் பேத்தி என்னாச்சுன்னே தெரியலையே. ஐயோ, ஏன் என் குடும்பத்தை இப்படி சோதிக்கிற கருப்பா? இனிமே இந்த ஊர்ல இருக்கவங்களுக்கு என்னென்னலாம் பேச போறாங்களோ ஒண்ணும் புரியலையே, வெளியே தலை காட்ட முடியாதே. ஐயோ. காக்கா குருவி கழுத்துல வெள்ளை வெள்ளச்சாறு வெங்காயச்சாறு அம்புலி கும்பளி சவந்திய ரோஜா. ஏய் இசை, இசை, நீ இன்னும் வீட்டுக்கு போலியா பள்ளியிட விட்டு? ஏய் அஸ்வினி, இப்பதானே போயிட்டு இருக்கேன். ஆமா, நீ ஏன் ஸ்கூலுக்கு வரல? இன்னைக்கு வெளியே போயிருந்தேன்டி எங்க அப்பா அம்மாவோட கோயிலுக்கு. அது சரி, இப்ப எதுக்கு நீ ஓடி வர? இசை, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்டி. என்னடி அஸ்வினி, சொல்லு. இசை, இசை, உங்க அக்கா தமிழ் செல்விக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடி. ஏ அஸ்வினி, என்னடி சொல்ற? யார் கூட, எப்ப? ஏ அந்த பாண்டியன் இருக்காங்களே பண்ணையார் வீட்ல, அந்த அண்ணனுக்கும் உங்க அக்காக்கும் இன்னைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. காலையில கோயில்ல, நாங்க அங்க கோயில்ல தான் இருந்தோம், நான் பார்த்தேன். ஏ அஸ்வினி, நீ சொல்றது நெசந்தானா? பாண்டியன் கூட கல்யாணம் நடந்துருச்சா? ஆமாண்டி, உண்மைதான். ஐ ஜாலி ஜாலி ஜாலி, எங்க அக்காக்கும் பாண்டியனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா? Jolly jolly. அடியே பைத்தியக்காரி, எதுக்குடி சிரிக்கிற? ஏய், எங்க அக்காக்கு அந்த பாண்டியன் தாண்டி ரொம்ப பிடிக்கும், அதாண்டி ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. அடியே லூசு, உங்க ஆத்தா அப்பாக்கு யாருக்கும் தெரியாம கல்யாணம் நடக்கும். உங்க ஆத்தா அப்பா எல்லாம் கோவமா உங்க அக்காவை திட்டிட்டு அங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க. உங்க அக்கா பாவம் கோயிலே அழுதுட்டு இருக்காங்க. ஏ அஸ்வினி, என்னடி சொல்ற? ஆமாண்டி, சீக்கிரம் வீட்டுக்கு போ, போய் என்னன்னு கேளு. ஐயோ, அப்ப அக்காவை கூட்டிட்டு வரலையா? சரி சரி, ரொம்ப thanks D Ashwini, நான் போய் பாக்குறேன்.
அடியே மருமவளே, சீக்கிரம் வாடி. எம்புட்டு நேரம் தான் கிளம்புவாளோ. இப்ப இருக்கவளுக்கெல்லாம் மேக்கப் பண்றேன் மேக்கப் பண்றேன்னு கண்ணாடி முன்னாடி நாலு மணி நேரம் நின்னுக்கிறாளுக. இதுக்கு தான் என்ன மாதிரி மொட்டை அடிச்சுக்கணுங்கிறது. தலை சீவுற வேலையே கிடையாது. சீக்கிரம் வாடி. யோ, நான் சொன்னதெல்லாம் வாங்கிட்டுல?
வாங்கிட்டேன் வாங்கிட்டேன். ஏண்டி பொன்வண்டு, நீ இப்ப என்னவா இருக்க? அண்ணியனா இருக்கியா, ரெமோவா இருக்கியா? ஒண்ணுமே புரியலடி.
போக போக புரியும், செத்த நேரம் நில்லு. அடியே மருமகளே, நெட்ட குக்கி.
அத்தை வந்துட்டே அத்தை, நான் ரெடி.
எம்மாடியோ, பார்க்கவே மகாலட்சுமி மாதிரி இருக்கா என் மருமக, இல்லையா?
அத்தை, உங்க பையன் இன்னும் வரவே இல்லையே.
அவன் வந்தானா என் காரியமே நடக்காதே. இல்லம்மா, அவனுக்கு செத்த வேலை இருக்கான், அவன் நேரம் ஆத்துக்கு வந்துருவான். நம்ம புறப்படுவோமா?
ஆ சரிங்க அத்தை.
அப்புறம் நான் சொன்னதை முக்கியமா எடுத்து வச்சுக்கிட்டேல?
எது அத்தை?
அதான் உங்க கல்யாண மாலை. புது ஜோடிங்க கல்யாண மாலைய பத்திரமா எடுத்து வச்சு ஆடி பதினெட்டப்ப ஆத்துல விடுறதுதான் விசேஷமே. எடுத்து வச்சுட்டில?
ஆ எடுத்து வச்சுட்டேன் அத்தை.
ம் வை வை. இந்த மாலையோட சேர்த்து உன்னையும் ஆத்தோட ஆத்தா அனுப்புல என் பேரு பொன் வண்டு இல்லடி, பொன் வண்டு இல்ல. சரி சரி, வாங்க புறப்படுவோம். லேட்டாச்சு, போய் சாமி கும்பிட்டு சட்டு புட்டுன்னு வரணும். வந்து நிறைய காரியம் இருக்கு.
அட கடவுளே, என் பொண்டாட்டியை என்னாலே புரிஞ்சுக்க முடியலையே. இது என்ன சோதனையோ, இவ என்ன திட்டம் போட்டு வச்சிருக்கான்னு ஒண்ணும் விளங்கலையே.
அத்தை, என்னத்தை இவ்ளோ பிரம்மாண்டமா கும்பிடுறாங்க? ஆத்துல இவ்ளோ கூட்டமா இருக்கு.
அடியே மருமகளே, இன்னைக்கு ஆத்துல கும்பிடுறதா ரொம்ப விசேஷமே. இன்னைக்கு தண்ணிக்கு தான் விசேஷம். தண்ணிக்கு தான் நம்ம சாமி கும்பிடுறோம். காவேரிய நல்லா பெருகி வந்து விவசாயம் ஊரு எல்லாம் தழைச்சு நிக்கணும்னு வேண்டிக்கணும். அதே மாதிரி நம்ம வீட்லயும் எல்லா செல்வமும் பெருகணும்னு வேண்டிப்பாங்களாம்.
ஓ அப்படியா அத்தே?
ஆமா ஆமா அப்படிதான். ஆனா நான் இன்னைக்கு வந்தது உன்னை தொலைச்சு கட்டடி. சரி சரி மருமகளே, எல்லாத்தையும் எடுத்து வச்சு படையல் போட்டு சாமி கும்பிடலாம்.
ஆ சரிங்க அத்தை. அத்தை, நீங்க சொன்ன மாதிரி பழங்கள் தேங்காய் எல்லாம் வச்சாச்சு. சாமி கும்பிடலாமா?
சரிடி மருமகளே, கண்ணை மூடி நல்லா சாமியை கும்பிட்டுக்கோ கும்பிட்டுக்கோ கும்பிட்டுக்கோ. இதுதான் கடைசியா நீ கும்பிட போறது.
ஆ ஓகே அத்தை.
கும்பிடுறி கும்பிடு, நல்லா கும்பிடு. இன்னைக்கோட இந்த ஆத்துல உன் கதையை முடிச்சிட்டு என் மவனுக்கு ராஜகுமாரியா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கல என் பேர் பொன்வண்டு இல்லடி.
கடவுளே, எங்க அத்தை மண்டையில மட்டும் முடி இல்லாம இல்ல, மூளையிலயும் ஒன்றும் இல்லை. இது இப்போ ஏதோ பிளான் போட்டிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இது ஆசையா மருமகளே மருமகளேன்னு கூப்பிட்டாவே அதுல ஏதோ ஒன்று சூனியம் இருக்குன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு என்ன பிளான் போட்டிருந்தாலும் அது சொதப்பிக்கணும். அது நீ தான் பார்த்துக்கணும்.
மருமகளே சாமி கும்பிட்டில்ல? சரி சரி, மாலை எடுத்துட்டு போய் ஆத்துல ஊத்திட்டு வா. உன் கையால தான் விடணும்.
என்னத்த சொல்றீங்க? ஆத்துக்குள்ள போய் விடணுமா?
ஆமா மருமகளே, யார் காலையும் படக்கூடாது. ஆத்து தண்ணியில போய் நின்னுதான் விடணும். எடுத்துட்டு போறியா? நாங்களாம் விடக்கூடாது, நீ தான் விடணும். நான் வேணா உனக்கு துணைக்கு வரேன்.
இந்த மொட்டைச்சி பேச்சே சரியில்லையே, ஏதோ பிளான் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்க தேவாங்க போவோம்.
மொட்டச்சி என்னமோ திட்டம் போட்டிருக்கா போலயே, என்னன்னு புரியலையே.
அத்தை, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஆழமா இருக்குமா? எனக்கு நீச்சல் கூட தெரியாது.
அதாண்டி எனக்கு வேணும். உனக்கு நீச்சல் தெரியாதுல்ல, இது போதும் எனக்கு. மருமகளே பயப்படாத பயப்படாத. எத்தனை பேர் நிக்கிறாங்க பார், அங்க பார் எத்தனை மாலை போகுது. அது மாதிரி நீயும் மாலையை விடணும். அம்பிட்டுதான். இந்த மாலையை வாங்கிக்கோ.
அத்தை அத்தை நீங்க இங்கே நில்லுங்க, எங்கேயும் போயிடாதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
அடியே மருமகளே, நான் எங்க போறேன்? மாலையை விடு விடு, கொஞ்சம் தள்ளிப்போ கொஞ்சம் தள்ளிப்போ.
அத்தை போயிடாதீங்க போயிடாதீங்க.
போடி போ, இன்னும் கொஞ்சம் தள்ளி போ. இதோட நீ அவ்வளவுதாண்டி. அடியாத்தே, ஐயையோ, என்னடி என்ன தள்ளி விட்டுட்ட?
என்னத்தே நீங்க நீச்சல் அடிச்சு போயிட்டு இருக்கீங்க? வாங்கத்தே வாங்க.
அடியே சண்டாளி, எனக்கு நீச்சல் தெரியாதுடி.
ஐயோ அத்தை, எனக்கும் நீச்சல் தெரியாதே.
அடியே நெட்ட குக்கு, உன்னை தள்ளி உள்ளான்னு வந்தா என்ன நீச்சல் அடிக்க விட்டுட்டேடி. காப்பாத்துங்க. யோ யோ இங்க வாயா.
மருமகளே என்னமாச்சு?
மாமா மாமா, அத்தை தண்ணிக்குள்ள விழுந்துட்டாங்க, காப்பாத்துங்க மாமா.
யோ வாயா, கைய புடியா கைய புடியா.
அடியை மொட்டச்சி, எனக்கு நீச்சல் தெரியாதுடி, நான் எப்படி வருது?
மாமா என்ன சொல்றீங்க? எனக்கும் நீச்சல் தெரியாதே, இப்ப எப்படி அத்தையை காப்பாத்துறது?
ஐயோ, யாராவது ஒருத்தங்க காப்பாத்தி தொலைங்களே.
விடுமா, நாளைக்கு நியூஸ் பேப்பர்ல ஹெட்லைனா வரப்போகுது, ஆடி பெருக்கில் அடித்து சென்ற மொட்டச்சி.
யோ சொட்ட, நீ மட்டும் என் கையில கிடைச்ச உன்ன.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
Hi friends, video முழுசா பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்களா? அப்போ இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாம். இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பொன்வண்டு ஆடி பதினெட்டு அன்று எந்த அரிசி வைப்பது மிகவும் முக்கியம் என்று சொன்னாள்? மறுபடியும் சொல்றேன், பொன்வண்டு ஆடி பெருக்கில் எந்த அரிசி வைத்து கும்பிடுவது மிகவும் முக்கியம் என்று சொன்னாள்? உங்களுக்கு இந்த பதில் தெரிஞ்சா சீக்கிரம் கமெண்ட் பண்ணுங்க. நீங்க நாளைக்கு நம்ம கிராமத்துக்கால சீஃப் கெஸ்டா வரலாம். நீங்க எல்லாரும் நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ் ப்ளீஸ். அப்பதான் நம்ம வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டாக போட முடியும். சரி ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. Bye, love you all friends.